ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய்க்கிழமை காலையில நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் நம் அனைவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று காலை சங்கீத புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்தின் முப்பத்தி ஐந்தாம் முப்பத்தி ஆறாம் வசனங்களை வாசிக்கிறேன். உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும், என் கால்கள் வழுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர். ஓ ஹல்லேலூயா. இந்த வசனங்களே சங்கீதக்காரனாகிய தாவீது எழுதுகிறதுக்கு முன்னதாக பதினெட்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தில் தன் தேவனாகிய கர்த்தரை குறித்து அவன் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை, ஆண்டவராகிய கர்த்தரோடு உள்ள தன்னுடைய உறவை வெளிப்படுத்துகிறான். பதினெட்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போமேயானால், கர்த்தர் என் கன்மலையாயிருக்கிறார், அவர் என் கோட்டையாயிருக்கிறார், என் இரட்சகராயிருக்கிறார், என் தேவனாயிருக்கிறார், நான் அடைக்கலம் புகுந்து கொள்கிற என் துருகமாயிருக்கிறார், என் கேடகமாயிருக்கிறார், என் இரட்சணிய கொம்பாயிருக்கிறார், என் உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். இதுதான் தன்னுடைய தேவனாகிய கர்த்தரை குறித்து சங்கீதக்காரனாகிய தாவீது கொண்டிருந்த நம்பிக்கையும் விசுவாசம். இப்படி அவரை தன் எல்லா எல்லைகளிலும் தன் தேவனாகிய கர்த்தரை தனக்கு சொந்தமாக்கி கொண்டதினாலே அவனுக்கு இப்பொழுது தைரியமாய் சொல்ல முடிகிறது என்னவென்று கேட்டால், உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்தீர், நீர் என் கேடகம் மாத்திரமல்ல, அந்த கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குகிறது. யாரெல்லாம் தேவனாகிய கர்த்தரை இந்த இரண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல அவரை தங்களுக்கு சொந்தமாக்கி கொள்கிறார்களோ, what a beautiful personal experience with the mighty God. சர்வ வல்லமுள்ள தேவனோடு உள்ள அவனுடைய அன்றாட உறவை பாருங்கள். நீர் என் கன்மலை, நீர் என் கோட்டை, நீர் என் அடைக்கலம், நாம் நம் துருகம், நீர் என் தேவன், நீர் என்னுடைய இரட்சணிய கொம்பு, என்னுடைய உயர்ந்த அடைக்கலம். இதையெல்லாம் நம்ம சொல்லும் போது அதற்கு மேல நமக்கு என்ன தேவை? அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தாவீது கர்த்தரை கண்டதினாலே அவனால் தைரியமாய் சொல்ல முடிகிறது, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குகிறது. நாம் எந்த விதத்திலாகிலும் பெரியவர்கள் என்ற நிலைமையில் காணப்பட்டால், ஒரு அந்தஸ்து நமக்கு காணப்பட்டால், அதன் காரணம் என்ன தெரியுமா? அவருடைய காருண்யம். அதை ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது, your gentleness hath made me great. உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அந்த பெரியவனாக்கப்பட்டதான் அந்த சூழலில் என் கால்கள் வழுவாதபடி, நான் தள்ளாடி போகாதபடி, விழுந்து விடாதபடி நான் நடக்கிற வழியை எனக்கு அகலமாக்கினீர். அதாவது நாம் குறுகலான வழியில் தான் நாம் நடக்கிறோம். நாம் செல்லுகிறது இடுக்கமான வாசல், அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் வெகு சிலர் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் நான் அந்த இடுக்கமான வழியில பிரவேசித்து நடக்க ஆரம்பிக்கும் போது நான் நடக்க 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 என்னுடைய வழியை கர்த்தர் அகலமாக்குகிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே நீங்கள் நடக்கும்போது அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக்கி இருக்கிறது என்று நிச்சயத்தோடு இருக்கும் பொழுது, கர்த்தரை உங்களுக்கு எல்லாவற்றும் எல்லாமாய் கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் நடக்கிற வழியை அவர் விசாலமாக்கி கொண்டே போவார். தைரியமாய் நடக்கலாம், தைரியமாக ஓடலாம், தைரியமாய் கர்த்தருக்கு சாட்சியாய் ஜீவிக்கலாம். அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களுக்கும் எனக்கும் நம் தேவனாகிய கர்த்தர் தந்து ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதும் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருப்பீராக. எங்களுடைய வழியை விசாலப்படுத்துவீராக. நீர் எங்கள் கேடகமாய் இருப்பீராக. வலது கரத்தால் எங்களை தாங்குவீராக. நாங்கள் விசாலமாக்கப்பட்ட வழியிலே நடந்து அநேக ஜனங்களுக்கு எங்கள் ஆண்டவரை குறித்த சாட்சியாய் வாழ எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை வேணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த வார்த்தைகளை நன்றாய் மனதில் உள்வாங்கி அதை அனுபவமாக்கிக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.